நம்மளும் ஒரு நாளைக்கு போய் வெளியில உட்காந்து நாடகம் பார்க்கணுந்தே ஆசை, ஆனா முடிய மாட்டேங்குது. யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு? சூர்யானே சீச்சி வெண்ணேன்னு சொல்லுவேன், நான் அண்ணேன்னு சொன்னேன். ஏன் ஒருபோதும் என் வாயிலிருந்து அந்த வார்த்தை வராது. இவங்கிட்ட நான் பேசிட்டு நான் மாட்டிட்டு முடியும். நீ அதை செய், நீ அதுக்கு தாண்டா லாய்க்கு களவாணி பேலே முகரே பாரு முகரே. அண்ணேன்னு சொன்னதுக்கான இடையில தங்கச்சியை போய் கூப்பிடுற வாய் வேற முகரை. சரி, என் புருஷனை பாத்தியா?
அரே மூணு புருஷன் இருக்கு, உனக்கு பத்தாதா?
புருஷனை பாத்தியா? என்ன சொன்னீங்க?
மூணு புருஷன் இருக்க
மைக் எடுத்து பேசுங்க. உங்க வாய்ஸ் வந்து பேஸ் வாய்ஸா சூப்பரா அழகா இருக்கு.
சொல்லி சொல்லி
இந்த குரலில் ஒரு சாங் ஒன்று பாடவும்.
சொல்லுமா.
உன்னை ஒன்று கேட்பேன் உண்மை சொல்ல வேண்டும்.
என்னத்த
ஒரு பாட்டு பாடுங்க கேட்போம்.
மலரோ என்ன தொண்டை பூதியா இருக்குது.
இல்லைன்னா மட்டும் உங்க தொண்டை அப்படியே எஸ்பி சார் மாதிரியே இருக்கும். முகரே பாருங்க முகரே.
என்னம்மா அப்படி தேடி வந்திருக்க?
சூப்பர் சிங்கருக்கு ஆள் எடுக்கிறாங்களா?
என்ன சூப் வைக்கிறாங்களா?
நல்ல வேலை வேற எதுவும் சொல்ல மாட்டேன். சூப்பர் சிங்கருக்கு ஆள் எடுக்கிறாங்களா? உன்னைய கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கேன். முகரக்கட்டையை பாரு பார்த்து.
சரி,
அந்த அட எந்திரிச்சு கிளம்புங்க தையாத்த, அப்படி பணியில உட்காந்து நேரம்
ஒரு 10 நிமிஷம்.
பாவமா இருக்கு எனக்கு. ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தான் தெரியும்.
எங்க தெரியலையே.
எங்க ஆம்பளை ஆள் யாராவது எந்திரிச்சு போக சொன்னேன் பத்தியா? என்னடா தெரியலன்னு சொல்ற?
காசு வாங்குறதுக்கு பலமானமா கட்டடத்துக்குள்ள இருக்க.
காசு கொடுத்து மகாராசா வெளில உட்காந்து நாடகம் பாக்குறியே.
நிலைமையை நினைச்சுட்டு அவங்க உட்காந்துருக்காங்க.
அதனாலதான் நானும் சொல்றேன், போனதும் போதும் இவ்வளவு நேரம் உட்காந்து இத்துடன் நாடகத்தை முடித்து கொண்டு நாங்களே எங்க ஊர் பக்கம் கிளம்புறோம். நீங்களும் வீட்டுல போய் சாணி போடுங்க.
சாணியை போடுவா.
சாணி தெளிச்சு போடுங்க.
ஓ, என்ன
எந்த யாரோ யாருன்னு திட்ட மாதிரியே தெரியுது. யாரு செனப்பிரியா?
சினப்பிரியா என்ன அப்படி வந்திருக்கிய?
நான் சென்னையாவா இருக்கேன், ஏன்டா உயிரை வாங்குற? நல்ல பேர் வச்சிருக்காங்க ஜெயப்பிரியான்னு, நீ செனப்பிரியா செனப்பிரியான்ட்டே.
யாரு
எனக்கே என் பேரை கேட்டா சந்தேகமா இருக்கு.
செய்ய வாரியா
உன் வீட்டுக்கு கூட்டு போய் உன்னை பாயசம் வச்சு கொடுத்தாதான் சரியா நினைக்கிறேன். எந்திரித்தா ஆத்தா எந்திரியா. அந்த படத்திருக்க எல்லாரையும் தூங்குனதெல்லாம் போதும். அந்த அவங்கெல்லாம் எழுப்பி ரொம்ப நேரம் தூங்கினோம்னா அறிவு வளராதான். படத்துக்கு ஆள்லாம் எழுப்பிவிடு, எல்லாரையும்
கொடுக்கா. என்னது
எழுப்பி விடுங்கன்னு சொன்னேன். என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க?
ஒரு தோடு எங்கம்மா?
கீழே விழுந்துருச்சா? தோடே போடாம தான் வந்தேனா? ஐயோ என் சொர்ணம் தங்கம்லே, நான் என்ன செய்வேன்?
போனா போயிட்டு போகுது.
படிக்கிறியா? அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. எனக்கு எங்க வீட்டுக்காருக்கு ஒரு சின்ன சண்டை.
என்ன அப்படி சண்டை?
சண்டையில என் புருஷன் கோச்சுட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டான்.
தாய் தாய், அவங்க அம்மா இல்ல நீங்க இருப்பீங்க.
ஏய் இல்லப்பா, நானும் ரொம்ப தங்க புண்ணியதி. கல்யாணம் பண்ணோடனே என் புருஷனை பிரிச்சு கூட்டிட்டு வந்துட்டேனே.
பிரிச்சு கூட்டிட்டு இருந்தியா?
இல்ல பிரிச்சு கூட்டிட்டு வந்து, பிரிச்சு இல்ல பிரிச்சு கூட்டிட்டு வந்து நான் தண்ணி கொடுத்தனா இருக்கேன்னு சொல்ல வந்தேன்.
நல்ல பொம்பளை நீ தான்.
எல்லாரும் அப்படித்தான் இருக்கணும். கெட்டிக்கார பிள்ளைன்னா அப்படித்தான் பண்ணும். ஆமா, நாளைக்கு என் மகன் பண்ணும்போது எனக்கு தெரியும்.
ஆமா ஆமா.
என்ன சொல்ல வந்தேன்? ஏங்க எங்க புருஷனை பாத்தீங்களா பாக்கலையாங்க?
மண்டை குழம்பு. புருஷங்கிற ஊர்ல போயிருப்பாரு, நீ ஊர்ல போய் பாரு.
ஏன்டா என்னை காலங்காலத்துல இந்த வார்த்தையை சொல்றோம்? இது நல்ல வார்த்தையே வராதா? நீ எல்லாம் ஒரு அண்ணி
ஆம்பளை எங்க போவாங்க? ஊருக்குள்ளேயும் தெரிவாங்க.
ஆம்பளையே.
ஊருக்குள்ளேயும் தெரிவாங்க.
அதான் சொல்றேன், அவன் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டான், எதையா பேசி கூட்டிட்டு வருவா, வா போவான். நான் மட்டும் போனா உதவாங்க முடியாது, நீ வா.
நான் வந்து என்ன பண்ண போறேன்?
எனக்கெல்லாம் கோவம் வந்துச்சுன்னா கதவை சாத்திட்டு குத்து குத்துன்னு குத்தி போடுவேன் பாத்துக்கு.
எப்ப நடக்கும்?
விளக்கமாறு பிய்யும். யாருக்கு யாருக்கோ.
யாருக்கோ
நீ ஏன் கேளு சூர்யா, கல்யாணம் பண்ணதுல இருந்து என் புருஷன் தான் எல்லா வேலையுமே பாக்குறாரு.
என்னங்க?
துணி துவைக்கிற வேலையா இருக்கட்டும், பாத்திரம் விளக்குற வேலையா இருக்கட்டும், சமைக்கிற வேலையா இருக்கட்டும், எல்லா வேலையுமே அவன் தான் பார்ப்பான். நேற்று சொல்றான் என்னைய, நீ போய் பாலை காய்ச்சிறீங்கிறான். கேட்டா அவங்க அம்மா வந்திருக்குங்கிறனால சீன் போடுறான்.
ஓ அப்புறம்
இதுக்கெல்லாம் என்ன நடிக்க முடியுமா? நான் நேற்று சினிமாவுக்கு போயிட்டேன்.
எதுக்கு அங்க போன?
படம் பார்க்கறதுக்குடா வேலைகளா போவாங்க.
சரி சரி.
என்ன படம் கேட்க மாட்டீங்களா?
என்ன படம்?
கணவனே கண் கண்ட தெய்வம்.
நல்ல படம்டா.
அடே ராமா,
இவன் வேற அந்த தொண்டையை வச்சுக்கிட்டு என் உயிரை வாங்குறானே.
வா சந்திப்போமா.
அத்தனை சம்சாரம் மாதிரியே இருக்கீங்க.
இருக்கு சொல்லுங்க.
வா படத்துக்கு போறேன்.
நல்ல வேளை வேற எதுவும் சொல்லாம சொன்னீங்களே.
அது என்ன மாமா வந்தா போட்டு இறுக்கி இறுக்கி பொத்திக்கிற?
உள்ள அவரு ரெண்டு பேரு, அவரும் இந்த இவரும். இங்க வெளியில நீங்க அந்த இங்க உட்கார்ந்து இருந்தார்ல அவரு, இந்த இடோட பையன்.
உனக்கு அண்ணன் வேணும்.
தொண்டை பிடிக்குதுடா.
நான் சொல்ற மாதிரி செய்யறியா? மாடு இருக்கு பத்தியா?
என்னது?
மாடு கோமியம் இருக்கா?
அது உடம்புக்கு நல்லது.
கோமியத்தை குடிச்சோம்னா தொண்டை கடிக்க சரியா இருந்துச்சு.
காட்டியும் உங்க அண்ணனுக்கு நீங்க கொடுக்குறது நல்ல
ஐயோ அது புனிதமானதுனால கொடுக்க மாட்டேன்.
ஏ அப்பா,
ஐயோ வீடியோ எடுத்துட்டு இருக்கா, வாயை மூடி தோலை முகர கட்டையை பாரு. அண்ணே சென்சார்ல அதெல்லாம் கட் பண்ணிருந்தேன், ரொம்ப பேசுறேன். நீ வர வர ஓவரா பேசுற, உன்னை எங்க அப்பாட்ட போட்டு கொடுத்துருவி.
உங்க அப்பாட்ட போட்டு கொடுக்குறிய?
கீதப்பிரியனை பாட்டு.
ஓ அவங்களா?
சரி சரி நான் போயிட்டு வரேன்.
எப்போ வருவ?
என்னங்க ஆளாளுக்கு என்னமோ கேட்குறீங்க? நான் எதுக்கு எங்கேயோ போறோம், பிக்னிக்கா வந்திருக்கேன் நானு.
ஆங்கார உள்ளமே.
இது என்ன பாட்டு வித்தியாசமா இருக்கு. நான் போயிட்டு வரேன். எங்க வீட்டுக்காரர் வந்தாருன்னா உங்க பொண்டாட்டி இப்பதான் வந்துட்டு போகணும்னு சொல்லுங்க.
யாருக்கிட்ட?
யார்ட்டையோ சொல்லு.
அப்ப நேத்து வந்து அவர் யாரு?
நேத்து யார் வந்தா? நேத்து யார் வந்தா? ஏய் நேத்து ராதாகிருஷ்ணன் படுத்திருக்காரு.
உனக்கே தெரியல.
கம்பூர்.
செத்த நேரம் போறங்க, அவருக்கு இது வரல, தோடு போடலங்க, இருங்கங்க.
எது வரல? நல்ல வேலை.
சரி அதை பாத்தீங்களா?
நீ காட்டினியா?
என்ன
பாத்தீங்களா? பாக்க மொட்டை மொட்டையா கேட்டேன்.
ஏய் அத பாத்தீங்களா? என் புருஷனை பாத்தீங்களான்னு கேட்டு அந்த வந்து நான் போயிட்டு வரேன்.
உன் புருஷனை பார்க்க உட்காந்துருக்கேன்.
ஆதி எந்தும் இல்லாத